வணக்கம். விடை வகைகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விடை 8 வகைப்படும். நல்லா இந்த டையு 2 ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை 8, விடை 8, விடை வந்து 8 வகைப்படும். முதல்ல நம்ம வினா 6 வகை தான், விடை மட்டும் பாருங்கள் 8. ஏன்னா கேட்குறத விட நம்ம பதில் பேசுகிறது ரொம்ப அதிகம். அதனால தான் விடை 8 வகையாக வந்திருக்கு. முதல்ல வந்து சுட்டு விடை. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதோ அங்கே தான் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுறோம்ல அது. இப்போ வகுப்பில் ஒரு தேச படத்தை வச்சுருக்காங்க, நாட்டு படம் ஒன்று வச்சுருக்காங்க. வச்சுட்டு இந்தியா எங்கேப்பா இருக்குது அப்படின்னு இந்த உலக படத்தை வச்சுட்டு கேட்கும்போது நம்ம இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுவோம். இப்போ இந்தியாவை வரைபடமாக வச்சுட்டு தமிழ்நாடு எங்கே இருக்குது அப்படின்னா சுட்டி காட்டுவோம். அந்த மாதிரி இடத்தை சுட்டி காட்டுவது சுட்டு விடை. அதே மாதிரி வீட்டில் கூட ஏன்ப்பா கையில் பேனா வச்சுருந்தேன் எங்கே இருக்குது அப்படின்னா அதோ அங்கே தான் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுறோம்ல, அதுக்கு பேர் சுட்டு விடை அப்படின்னு பேர். மறைவிடை அப்படின்னா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கும்போது மறுத்து சொல்கிறது, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது மறைவிடை, வேண்டான்னு மறுப்பது. நேர்விடை அப்படின்னா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டோன்னே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, உடன்பாடாக விடை சொல்கிறோம்ல, அதுக்கு நேர்விடை அப்படின்னு பேர். ஏவல் விடை அப்படின்னா ஏவல்னா கட்டளை. ஏவல் விடை அப்படின்னா என்னென்னா கடைக்கு போறியா அப்படின்னு கேட்கும்போது நீயே போ அப்படின்னு பதில் சொல்கிறது. அதே மாதிரி சாப்பிட்றியா அப்படின்னா நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சொல்லுவது ஏவல் விடை. அடுத்தது வினா எதிர் வினாதல். நாம் ஒரு கேள்வி கேட்குறோம், பதிலையும் கேள்வியிலேயே கொடுக்கறது. அது எப்படி? திரைப்படத்துக்கு வரியா அப்படின்னு கேட்டோன்னே நான் வராமலா அப்படின்னு கேட்குறோம்ல, வினாவுக்கு எதிராக ஒரு வினாவாகவே பதிலை சொல்லுவது வினா எதிர் வினாதல். உற்றது உரைத்தல் அப்படின்னா எனக்கு என்ன வந்ததோ அதை வந்து நான் சொல்கிறது. விளையாடலையா அப்படின்னு நம்மளை யாராவது பார்த்து கேட்கும்போது என்ன சொல்கிறோம்? கால் வலிக்குது அதனால நான் விளையாடல. சாப்பிட்றியா? வயிறு வலிக்குது நான் சாப்பிடல அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உற்றது உரைத்தல். எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் உற்றது உரைத்தல் அப்படின்னு பேர். சில சமயம் உறுவது குரல், இது மாதிரி செஞ்சால் எனக்கு இன்னது வரும் அப்படின்னு வராதத்தை வருவது மாதிரி சொல்கிறது. விளையாட போகலையா அப்படின்னு கேட்டால் கால் வலிக்கும் எனக்கு, நான் போக மாட்டேன். கடைக்கு போகலையா அப்படின்னா கால் வலிக்கும். அப்போது இது வந்து உறுவது குரல். அப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே சொல்கிறதுக்கு உறுவது குரல் விடை அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் இனமொழி விடை. இனமொழி அப்படின்னா உனக்கு வந்து படிக்க முடியுமா அப்படின்னா எழுத முடியும். நாட்டியம் ஆடுவியா? பாட்டு பாடுவேன்.
அப்படி சொல்கிறோம்ல. எது கேட்குறோமோ அதை சொல்லாமல் வேறொன்றை சொல்லுவோம். இப்போ கடைக்கு போய் கூட நம்ம ஒரு பொருள் வாங்கும்போது அரிசி இருக்கா அப்படின்னு கேட்டால் பருப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது. என்ன கேட்குறோமோ அதுக்கு அதோடு இனமாக இருக்கக்கூடிய மற்றொன்றை உணர்த்துவது இனமொழி விடை. இதெல்லாம் ரொம்ப எளிமையான பகுதி. நம்ம சாதாரணமாக படித்தாலே மனசில் நன்றாக ஆழமாக பதிந்து விடும். அதனால் இதையெல்லாம் நல்லா படிங்க. தொடர்ந்து இந்த இலக்கணங்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு மிக எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுனால தான் மிக எளிதாக அதை நான் மாற்றி கொடுக்குறேன். அதனால் நீங்கள் வந்து இதை படித்தாலே உங்களுக்கு நன்றாக புரியும். வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற இலக்கண வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.